தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறித்த ஆதவ் அர்ஜுனாவின் கருத்திற்கு ஆதவ் அர்ஜுனாவின் மச்சானும் தொழிலதிபர் லாட்டரி மார்டினின் மகனுமான ஜோஸ் சார்லஸ் பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற தவெக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய Aadhav arjuna தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்தார். இதற்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, லாட்டரி பணத்தை வைத்து திமுகவிற்கு வேலை செய்துவிட்டு பின்னர் அதே பணத்தில் வேசிகவிற்கு வேலை செய்துவிட்டு இப்போது தவெகவிற்கு ஆதவ் சென்றுள்ளார். தவெகவை லாட்டரி விற்கும் கழகமாக மாற்ற முயற்சிக்கிறார் என்று ஆதவ் அர்ஜுனாவிற்கு பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் அண்ணாமலை Aadhav arjuna இடையேயான வார்த்தை போர் குறித்து ஆதவ் அர்ஜுனாவின் மச்சானும் லாட்டரி மார்டினின் மகனுமான ஜோஸ் சார்லஸ் பதிவிட்டுள்ளார். அதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிரான ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன். என் தந்தையின் பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தி எங்கள் குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறார். அவருக்கு இருக்கும் பதவி, பொருளாதார பேராசையை தீர்த்து கொள்ள பிரசாந்த் கிஷோருடன் கூட்டு சேர்ந்து பல கட்சிகளில் இணைந்து வருகிறார். அவரின் செயலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது தொடரும் பட்சத்தில் வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்துள்ளார்.